ஹலோ மக்களே, welcome to Minute Facts Tamil. போன வீடியோல நம்ம ஆண்டிகள் பண்ண முரட்டுத்தனமான திருட்டு சம்பவங்களை பத்தி என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோல ஆண்கள் பண்ண முரட்டு திருட்டு சம்பவங்களை தான் பத்தி என்ஜாய் பண்ண போறோம்.
Get set, boys. We'll do it. One. Shoot! Move, move, move.
இந்த செவரோட ஹைட் என்ன? ஆறடி bro.
They are good jumpers.
அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ போறேனோ அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஸ்டார்ட் பண்ணு.
ஒண்ணுமே கேட்கவே மாட்டேங்குது.
கேட்காத போன் எதுக்கு நீ வச்சிருக்க? கூட நாங்க வச்சுக்கிறோம்.
ஏய், செல்ஃபி எடுக்க சொன்ன ரெடி பண்ற, சீக்கிரம் எடுடி. நீ எடுக்கிற இல்ல நான் எடுக்கட்டுமா?
நீங்க ரெண்டு பேருமே எடுக்க வேணாம், நான் எடுத்துக்கிறேன். ரோட்ல போன் பேசும்போதோ இல்ல போன் நோண்டும் போதோ கவனமா இருங்க. எப்ப வேணா எவனா புடிங்கிட்டு போயிடலாம். அப்படிதான் இங்க ஒரு பொண்ணு ரோட்டோரமா நின்னு போன் நோண்டிட்டு இருக்கும்போது
இப்படி பண்றியே, ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவிலி அறிவு.
எப்படிப்பட்ட திருடனா இருந்தாலும் ஒரு நாள் மாட்டிதானே ஆகணும். அப்படிதான் ரோட்ல நின்று இந்த பொண்ணோட செயின் அடிக்க ட்ரை பண்ணும்போது வண்டி ஸ்டார்ட் ஆகாம ஆஃப் ஆயிடுச்சு.
தனியா விட்டு போகாதீங்கடா. நம்ம ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியம்.
கத்தம்.
நீங்க ட்ரெயின்ல போகும்போது இன்னும் ரொம்பவே கவனமா இருக்கணும். கதவு ஓரமா ஜன்னல் ஓரமா போன் நோண்டிட்டு வரவங்களோட போனை அடிச்சு புடுங்கிறதுக்கே ஏகப்பட்ட பேர் சுத்திட்டு இருக்கானுங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு கும்பலே ரயில்வே பாலத்துல ஏதோ வேலை செய்யற போல நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இவங்களும் போன் புடுங்க தான் நிக்கிறானுங்க. புதருக்குள்ள இந்த பாயிர புலி மாரி எப்ப வேணா பாஞ்சி உங்களோட போனை புடிக்கிறானுங்க. ரொம்ப டேஞ்சரான கைஸ். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ஆளில்லா ரயில்வே பாலம் தான். அதுல ஒரு பயப்புள்ள எங்க ஏறி நிக்கிறான் பாருங்க போனை புடுங்க.
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு, நயட்டு உஜாரு, வாங்காசு உஜாரு, உஜாரையா உஜாரு, ஓரஞ்சா.
தெலுங்கானால ஒரு கோயில்ல நடந்த சம்பவம் தான் இது. இந்த பக்தியோட உள்ள கோயிலுக்குள்ள வராரு. இவர் என்ன பண்றாருன்னா,
அம்மா தாயே, நான் இவ்வளவு நாள் வீட்டுல சும்மா இருந்துட்டேன், இனிமே சும்மா இருக்க மாட்டேன். ஒரு தொழிலை பண்ணி வாழ்க்கையில முன்னேறலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால அந்த தொழில் நல்லா வரணும்னு வேண்டி உன்கிட்ட இருந்து அந்த தொழிலை ஆரம்பிக்க போறேன் தாயே. நீ தான் என் கூட துணை இருக்கணும்.
அட பாவி, ஆத்தா கிட்ட வேண்டி ஆத்தா கழுத்துல கைய வச்சிட்டேடா.
யார் யாவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
கோயில்ல தான் திருடுறானுங்கன்னு பார்த்தா இந்த கல்யாணத்துலயும் திருடுறானுங்க. மாப்பிள்ளை பொண்ணுக்கு வந்திருக்கிற மொய் பேக் ஆட்டையை போடுறதுக்கு பின்னாடி ஒரு பைப்புல கோட் சூட்லாம் போட்டு நிக்கிறான் பாத்தீங்களா? இவனுங்க இந்த கல்யாணத்துல மட்டும் இல்ல, மொய் பேக் அடிக்கிறதுக்குனே பல கல்யாணங்கள்ல மாப்பிள்ளை விட்டு பொண்ணு விட்டு சொந்த மாதிரி கோட் சூட்லாம் போட்டு நின்னுக்கிட்டு அசால்ட்டா பேக் அடிச்சிட்டு போயிட்டே இருக்கானுங்க.
நார்த் இந்தியால ஒரு மூணு பேர் சேர்ந்த திருட்டு கும்பல் ஒண்ணு ராத்திரி நேரத்துல ஒரு கோயிலுக்குள்ள பூந்து அங்க கோயிலுக்குள்ள இருந்த வாஷிங் மிஷினை திருடுறதுக்கு வந்திருக்கானுங்க. சாமியே எங்களை மன்னிச்சுக்கோ, உன் கோயில்ல இருக்க வாஷிங் மிஷினை நாங்க தூக்க போறோம். பட் உங்க நேர்மை எனக்கு பிடிச்சிருக்கு. வந்தமா திருடமா போனமான்னு இல்லாம சாமி கிட்ட ஒரு கும்பிட போட்டு வென்றீங்க பாத்தீங்களா, நீங்களாம் வேற லெவல்டா. கோயிலில் திருடும் உனக்கு வாஷிங் மிஷின் எதற்கு? சாமியே இவர்களை சும்மா விடாது.
உங்களுடைய கோரிக்கையும் நிறைவேற்றப்படும்.
திருடுறதுல வடக்கன்ஸ் அடிச்சுக்க ஆளே இல்ல போல. ஏன்னா ஆள் ஏரியால ஐயா கில்லிடாங்கிற மாதிரி எல்லா ஏரியாலையும் திருடுறானுங்க. அப்படிதான் இங்க ஒரு மொபைல் ஷாப்ல ஓப்போ மொபைல் வாங்க வந்திருக்காரு இந்த திருடரு. அப்போ கேமரா செக் பண்ணணும்னு சொல்லிட்டு வெளில போய் நான் போட்டோ எடுத்து பாக்குறேன்னு போன் எடுத்துட்டு போயிருக்காப்ல. அப்போ அவரோட கூட்டாளி பைக்ல வெளில ரெடியா இருக்காரு. இந்த ஓனரும் சூதுவாதி தெரியாம அவரை விட்டுட்டு நிக்கிறாரு.
சூதுவாது தெரியாதா? அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகம்.
சார் அப்படி நான் பைக்ல ஒரு ரவுண்டு போயிட்டு விளாக் பண்றதுக்கு கேமரா நல்லா இருக்கான்னு செக் பண்ணிட்டு வரேன்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அஜித்தோட மங்காத்தா படத்துக்கு டஃப் கொடுக்குறவங்கள வேற லெவல்ல பைக் ராபரி சம்பவங்கள்லாம் பண்ணிருக்கானுங்க.
வேற லெவலுங்க, நீங்க வேற லெவல்.
இந்த கடைக்காரனுங்க முட்டாளாட்டம் அசால்ட்டா இருந்தா திருட வரவனுங்க திருடாம என்ன பண்ணுவானுங்க? ஐ நல்ல போனா இருக்கு, நான் எடுத்துக்கிறேன். குதிரையில போருக்கு தான் போவாங்க. ஆனா இந்த பைப்புல குதிரையில திருட போயிருக்கான். அதுவும் என்னத்த, ஒரு கடை மேல இருந்து குண்டு பல்ப திருட.
மன்னர் பரம்பரையா இருந்தா திருடக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்கா என்ன?
மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
இன்னொரு வகையிலையும் இந்த திருடனுங்க நூதனமா திருட ஆரம்பிச்சிட்டானுங்க. காரை நம்ம லாக் பண்றதுக்கு முன்னாடி பின்னாடி வழியா வந்து பின்னாடி டோரை லைட்டா ஓபன் பண்ணி வச்சிடறானுங்க. காரை லாக் பண்ணிட்டு நம்ம போனதுக்கு அப்புறம் அவனுங்க கைவரிசை காட்ட ஆரம்பிச்சிடறானுங்க. செல்போன் கடையில வித்தியாச வித்தியாசமா போன் பாக்ஸ திருடி பார்த்திருப்போம். ஒருத்தன் கடைக்காரனை அந்த பக்கம் டைவர்ட் பண்ணுவான், இந்த பக்கம் ஒருத்தன் போன் பாக்ஸ் தூக்கி உள்ள சொருவிப்பான். இதையெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆன அங்கிள் ஒருத்தர் போன் கடையில போனை திருடலான்னு வந்திருக்காப்ல.
சார் அந்த போனை எடுத்து கொடுங்க சார். ஐ இதான் சாக்கு, எடுத்துட வேண்டியதான்.
அப்படி திரும்பாதீங்க, பதட்டமா இருக்குல்ல
சார். இதுல பாத்தீங்கன்னா நீங்க பாட்டு கேட்கலாம், போட்டோ பிடிக்கலாம், நீங்க என்ன வேணா பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இது.
அப்படியா, ரொம்ப சூப்பர், நல்லா இருக்கே.
அந்த அங்கிள் வந்த வேலையை முடிச்சிட்டாரு, போனை தூக்கி உள்ள வச்சிட்டாரு. இப்போ எப்படி வெளில கிளம்புன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. இவர் போனை உள்ள எடுத்து வச்ச அதே நேரம் இன்னொரு கடைக்காரரு சிசிடிவில இவர் திருடுற சம்பவத்தை பார்த்துட்டு தான் இருந்திருக்காரு.
ஐ திரும்பவும் குடிறான், இன்னொரு பொருள் ஆட்டையை போட்டுற வேண்டியதான்.
அப்படி திரும்பாதீங்க, பதட்டமா இருக்குல்ல.
ஒரு பொருளை ஆட்டையை போட்டோமா அதோட போனமான்னு இருக்க வேண்டியதானே. இப்ப பாரு, இதெல்லாம் சிசிடிவில பாத்துட்டு இருந்த அந்த இன்னொரு கடைக்காரர் இப்ப வந்துருவாரு. அந்த கடைக்காரரு சாமர்த்தியமா இவர் எஸ்கேப் ஆகாதபடி கடையோட டோர் கிட்ட வந்து நின்னுட்டாரு.
இது போலீஸ் நம்மள ரவுண்ட் பண்ணிருச்சா?
நம்ம வெகுளித்தனத்தால பிளான் லீக் ஆயிருக்குமோ?
ஆ, யார் இவன் கதவு கிட்ட வந்து நிக்கிறான்? சரி, நாம அப்படியே இங்க யதார்த்தமா கிளம்பிடுவோம்.
இருங்க, எங்க போறீங்க?
வீட்டுக்கு போறேன்.
இருங்க பாய், போய் இப்போ கம்பி என்னவீங்க பாருங்க பாய். இப்போ
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
திருடன் போறான், புடிங்க புடிங்க.
குறுக்கு இந்த கௌசிக் வந்தா.
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்ங்கிற மாதிரி வழிபறி பண்ண வந்தவங்கிட்ட கொடையை வச்சு எப்படி தப்பிச்சா பாருங்க இவரு. இதுதான் சரியான நேரம், இந்த பைக்கை தூக்கிட வேண்டியதான். லோ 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 லி லோ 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 லோ. ஒரு ஷோரூம்குள்ள புகுந்து லேப்டாப்பை தூக்கிட்டு போலான்னு பார்த்தா லாக் போட்டு வச்சிருக்கானுங்க.
ஐயோ, தனியா விட்டு போகாதீங்கடா. நம்ம ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியம் நான் பார்த்தா எரியவே எரியுமா. நான்
ஒரு ஆபீஸ்க்குள்ள அஞ்சு பேர் கொண்டு திருட்டு கும்பலு கேமரா இருக்குன்னு தெரிஞ்சு மூஞ்ச காட்டாம குனிஞ்சுக்கிட்டே திருட போறானுங்க. நல்லபடியா திருடி முடிச்சதுக்கு அப்புறம் சந்தோஷமா திரும்பி ரிட்டர்ன் வரானுங்க. அப்ப அதுல ஒரு குசும்புக்கார திருடன் என்ன பண்றானா, கேமராவை பார்த்து
நக்கல்யா அவனுக்கு.
யாருமே இல்லையேன்னு திருடலான்னு செவிலேறு குச்சி சில்லு சில்லுன்னு உள்ள போனா அங்க லொல்லு லொல்லுன்னு நாய் குலைக்குது. நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணாம பாத்துறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு பாருங்க. நீங்க பண்ற ஒரு ஒரு லைக் தான் என்ன அடுத்த வீடியோஸ் போட மோட்டிவேஷனலா இருக்கும். அண்ணன் தொழிலுக்கு புதுசு போல. யோ சீக்கிரம் எடியா. என்னத்த சார் எடுக்கணும்? எதையாச்சும் எடியா, சீக்கிரம் எடியா. இதோ இப்போ எடுக்கிற, வெயிட் பண்ணுங்க சார். இதோ எடுத்துட்டேன் சார்.
கடப்பாறையா கொல்லாம விட மாட்டேன்.
இங்க ஒரு சின்ன துணி கடையா பார்த்து ஆள் நடமாட்டம் அதிகமா இல்லாத நேரத்துல, அதுவும் வயசான ஓனர் இருக்க நேரமா பார்த்து ரெண்டு திருடங்க வந்திருக்கானுங்க. அவர்கிட்ட துண்டு வாங்க வந்த மாதிரி துண்டுங்களை எடுத்து காமிக்க சொல்லிருக்கானுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து சில்லறை கேட்டிருக்கானுங்க. இவரும் கல்லாப்பேட்டி திறந்து வச்சு எவ்வளவு காசு இருக்குன்னு நல்லா காட்டிட்டு இருக்காரு. அப்புறம் அவரு துண்டுங்களை எடுத்து போட்டதும் அதுல ஒரு துண்டு எடுத்து அந்த ஓனர் கண்ணுக்கு தெரியாத மாதிரி துண்டை வச்சு கல்லாப்பேட்டையை மறைச்சுக்கிட்டு அதுல இருக்க காசு எடுக்கிறானுங்க.
சார், இந்த துண்டு வேணாம், அந்த துண்டு எடுத்து காட்டுங்க.
எது இந்த துண்டா? அந்த துண்டு அதே துண்டு தான்ப்பா.
ஓ அப்படியா, அப்ப வேணாம் சார், நாங்க போயிட்டு வரோம்.
ஆனா எல்லாருக்குமே எல்லா நாளும் மிஷன் சக்சஸ் ஆகாது இல்லையா? தம்பி செயினை போட்டு பாருப்பா கழுத்துல, அப்பதானே நல்லா இருக்கா இல்லைன்னு தெரியும். கையிலே வச்சு பார்த்தா எப்படி தெரியும்? கழுத்துல போட்டு பாருப்பா நல்லா. ஆ, அங்க பாரு பின்னாடி கண்ணாடி இருக்கு, அதுல பாரு.
நல்ல வேளை அவரே நல்லா ரூட்டு போட்டு கொடுக்குறாரு.
வேலை பார்த்துருக்கோம் நாங்க மொட்டை பணம்.
ஐயோ
ஐயோ எங்க
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது வா.
இவனுங்க தைரியமா இன்னும் ஒரு படி மேல போய் காரு ரோட்ல போயிட்டு இருக்கும்போதே அதை மடக்கி பிடிச்சி திருட ட்ரை பண்றானுங்க. ஆனா ஓனர் நல்ல வேலையா சுதாரிச்சுக்கிட்டு கிளம்பிட்டாரு.
What bro? It's very wrong bro.
பஸ்ல ஜன்னலோரமா உட்காந்துக்கிட்டு அண்ணன் ஜாலியா ரீல்ஸை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகும்போது இங்க ஒரு அண்ணன் கடைக்கு முன்னாடி ஸ்கூட்டி நிறுத்திட்டு ஏதோ பொருள் வாங்க போறாரு. கடை கிட்ட தான் நிக்கிறோமேன்னு சொல்லிட்டு வண்டியிலே சாவி வச்சுட்டு வந்துட்டாரு. இது எப்படியோ நோட் பண்ண ஒரு திருட எங்க இருந்தா மின்னல் மாதிரி வந்தான், மின்னல் மாதிரி கிளம்பிட்டான்.
நக்கு செத்த பயல்.
இங்கேயும் அதே போல ஒருத்தர் ஸ்கூட்டிலே சாவி வச்சுட்டு கடைக்குள்ள போயிட்டாப்ல. இது அங்க பாத்துட்டு இருந்த ஒரு சின்ன பையன், ஸ்கூல் பையன் போல, அவன் நல்லா சுத்தி முத்தி நோட்டை விட்டுட்டு அந்த ஆளு வராரா இல்லைன்னு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அவர் வரலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்கூட்டியை அழகா அபேஸ் பண்ணிட்டு போயிட்டான்.
அவளுக்கு பனிஷ்மெண்டே கிடையாதா பாட்டி?
நம்மள நிறைய பேர் பண்ற பெரிய தப்பு என்னன்னா, ஊருக்கு போகும்போது பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் வந்ததும் இடம் பிடிக்கிறதுக்காக இந்த பக்கமா போய் நம்மளோட பேக்கை ஜன்னல் வழியா போட்டு சீட்டு பிடிப்போம். எல்லாரும் அந்த பக்கமா பஸ்ஸுக்குள்ள ஏறி இடம் பிடிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம பெரிய அறிவாளியாட்டம் சீட்டை இங்க இருந்தே பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பஸ் ஜன்னல் வழியா நம்மளோட பேக்கை தூக்கி போட்டு சீட்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த பக்கம் போவோம். இது போல முட்டாள்தனமா பண்றவங்களோட பேக்கை திருடுறதுக்குன்னு ஒரு கும்பல் தெரியுது பஸ் ஸ்டாண்ட்ல. இங்க ரெண்டு அங்கிள்ஸ் பாத்தீங்கன்னா இவரோட பேக்கை ஆட்டை போடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே இன்னொரு அங்கிள் பாத்தீங்கன்னா இவர் இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் இவர் அங்க பஸ்ஸுக்குள்ள ஏறாரா இல்ல இந்த பக்கம் வராரா இல்லைன்னு நல்லா நோட்டை விட்டு இவங்க ரெண்டு பேருக்கு இன்ஃபார்ம் கொடுத்துட்டே இருக்காரு. அதுக்குள்ள அவங்க ஜன்னல் வழியா அந்த பேக் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. இன்னொரு வித்தியாசமான திருட்டு கும்பல் இருக்கானுங்க. அவங்களோட மெயின் டார்கெட்டு கேஸ் சிலிண்டர் தான். கேஸ் சிலிண்டர் எங்க இருந்தாலும் அதை அசால்ட்டா ஆட்டே போட்டு போறதுதான் இவங்களோட வேலையே.
அடங்கொம்மால.
இந்த கடையில ஒரு ஆன்ட்டி தனியா இருக்கிறத நோட் பண்ணிட்டு இந்த திருட்டு பையன் எங்க வரான் வந்துட்டு,
அக்கா ஒரு லாங் சைஸ் நோட் ஒன்று பெருசா கொடுங்கக்கா.
அவங்க நோட்டை கொடுத்ததுக்கு அப்புறம் இதை விட பெருசா இல்லையாக்கா அப்படின்னு கேட்டு அவங்கள டைவர்ட் பண்றான். அதே நேரம் பாத்தீங்கன்னா அவனோட கூட்டாளி ஒருத்தவன் பைக்ல அங்க வந்து நின்னுட்டு ரெடியா நிக்கிறான். இதை பார்த்த அந்த அக்காவுக்கு ஏதோ சந்தேகம் தட்டி இருக்கு.
அக்கா அந்த நோட்டை எடுங்கக்கா.
அந்த அக்கா சுதாரிச்சுக்கிட்டு ரெண்டு நோட்டையும் கொடுன்னு வாங்கினதும் அவன் செயினை எடுத்துட்டு எஸ்கேப் ஓடிட்டான்.
ஓடி ஒளிஞ்சிருவான்னு நினைக்காதடா, நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
இந்த திருடனுங்களா ஸ்லீப்பர் செல்ஸ் போல நம்மள சுத்தி தான் கேஷுவலா உலவானுங்க போல. அப்படியே போற போக்குல ஏதாச்சும் பொருள் தெரிச்சுன்னா டக்குன்னு பிளான் போட்டு பட்டுன்னு தூக்கிட்டு போயிடுறானுங்க. இன்னொரு பயங்கரமான திருட்டு கான்செப்ட் நடக்குது. ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் ஸ்டேஷன் வந்துச்சுன்னா உடனே ட்ரெயினை ஸ்லோ பண்ணுவாங்க ஸ்டாப் பண்றதுக்கு. அப்போ ஸ்லோவா போற அந்த டைம்ல பாத்தீங்கன்னா படிக்கட்டுகிட்ட நிக்கிறவங்க கிட்ட ஏறி அவங்க வச்சிருக்கிற பேக்கையோ செயினையோ போனையோ டக்குன்னு புடிங்கிட்டு டக்குன்னு ஓடிடுறானுங்க. சோ இதெல்லாம் பார்த்து இனிமேலாச்சும் கொஞ்சமாச்சும் கவனமா உஷாரா இருங்க. இந்த வீடியோ சிரிப்பையும் தாண்டி உங்களோட அவேர்னஸ்க்கு தான் மெயினா போடப்பட்டது. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு முக்கியமா ஷேர் பண்ணுங்க. இது போல சூப்பரான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
நன்றி நன்றி நன்றி.